இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா விதித்துள்ள 25% வரி விதிப்பு குறித்தும் விவாதம் கோரி நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் இன்றைய நடவடிக்கைகள் குறித்து எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், வணக்கம். பல்வேறு விவகாரங்கள் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் சார்பில் நோட்டீஸ் அளிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் என்ன?
அதாவது நாடாளுமன்ற இரண்டு அவைகளிலுமே பஹல்காம், சிந்தூர் விவகாரம் விவாதம் முடிந்ததை தொடர்ந்து இன்று நாடாளுமன்றத்தில் பல்வேறு முக்கிய பிரச்சனைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். தொடர்ந்து வாக்காளர் பட்டியல் விவகாரம் குறித்து விவாதிக்க வேண்டும் என்று நாடாளுமன்றம் தொடங்கிய நாள் முதல் வலியுறுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அதன் மீது விவாதம் நடத்த அரசு அனுமதி மறுக்கிறது. இதனைத் தொடர்ந்து தினமும் போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இன்று காலை 10:30 மணிக்கு நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக இந்த வாக்காளர் பட்டியல் விவகாரத்தில் போராட்டம் நடத்துகிறார்கள். இந்த பிரச்சனையை அவையில் விவாதிக்க வேண்டும் என்று திமுக தரப்பில் திருச்சி சிவா நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார். மாநிலங்களவை தலைவர் திருச்சி சிவா இந்த நோட்டீஸை கொடுத்திருக்கிறார். அவையை ஒத்தி வைத்து விவாதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இருக்கிறார். இதே போன்று congress, RJD உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் இரண்டு அவைகளிலுமே நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, தற்போது முக்கியமாக அமெரிக்க அதிபர் இந்தியா மீது பொருளாதார தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகிறார். நேற்றைய தினம் 25% அபராதம் விதிக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். நாளை முதல் அமலுக்கு வருவதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, அபராத தொகையும் விதிக்கப்படும் என்று கூறப்பட்டிருக்கிறது. இன்று காலை மீண்டும் இந்தியா குறித்து கடுமையான விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு டெட் எக்கனாமி என்று அவர் தெரிவித்து பதிவிட்டிருக்கிறார். இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அமெரிக்க விவகாரம் தொடர்பாக இருப்பதால் அதனையும் முக்கியமாக விவாதிக்க வேண்டும் என்று congress உள்ளிட்ட கட்சிகள் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இன்று இந்த இரண்டு முக்கிய பிரச்சனைகளையும் நாடாளுமன்றத்தில் எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டிருக்கிறார்கள். தற்போது இந்தியா கூட்டணியினுடைய நாடாளுமன்ற கட்சி கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. உமேரா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.